இறைவா நீயே அனைத்தும் இறைவா நீ இருக்க வேண்டும் அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு சித்தன் அருள் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றொன்று கபில்வத்தை கபிலவனம் வாக்கு வணக்கம் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே ஒரே ஒரு வாக்கு ஆனால் அதற்கு நமது அன்பு சுவடி ஓதும் அகத்திய மாமுனிவர் மைந்தன் திரு ஜானகிராமன் ஐயா எவ்வளவு முயற்சி எடுக்கின்றார் என்று பலருக்கும் தெரியாது நம் குருநாதர் இப்படிப்பட்ட இடங்களுக்கு பாதுகாப்புடன் அழைத்துச் சென்று கர்மமே இல்லாத புண்ணியங்கள் மட்டுமே நிரம்பி வழியும் வாக்குகளை நமக்கு நமது வருங்கால பரம்பரைக்காக இவ்வுலகம் புண்ணியங்களால் நிரம்பி வழிய சித்தன் அருள் வலை அன்புடன் அகத்தியர் என்ற தலைப்பில் அதன் மூலம் புண்ணிய வாக்குகள் உரைத்து வருகின்றார்கள் பல கஷ்டங்கள் பட்டால் பட்டால்தான் உலகிற்கு நன்மை செய்ய இயலும் அடியவர்கள் அனைவரும் இவ் கஷ்டங்களை புரிந்து கொள்ள இந்த பதிவு நமது அன்பு சுவடி ஓதும் அகத்திய மாமுனிவர் மைந்தன் திரு ஜானகிராமன் ஐயா அவர்களின் ஒரு கடினமான பயணம் அடியவர்கள் பார்வைக்கு ஏப்ரல் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சித்ரா பௌர்ணமி அன்று குலாதர் அகத்தியர் பெருமான் உரைத்த பொதுவாக்கு வாக்குரைத்த ஸ்தலம் கபில்வத்தை கபில வனம் மகாசித்தர்கள் வனம் யாழ சரணாலயம் மொனராகலை மாவட்டம் சேலங்கா வணக்கம் அகத்தியர் அடியவர்களே பன்னிரண்டு காட்டாறுகள் கடந்து இரண்டு கிலோமீட்டர் அடர்ந்த வனம் உள்ளே சாலைகள் இல்லாத கடும் காடுகளுக்கு உள்ளே பிரத்தியோக ஜீப்புகள் மற்றும் டிராக்டர்கள் உதவியுடன் மட்டும்தான் இந்த இடத்திற்கு செல்ல முடியும் கடும் மன உறுதியும் உடல் வலிமையும் பக்தியும் விரதமும் இருந்தால் மட்டுமே இங்கு செல்ல முடியும் முருகன் மற்றும் நப்போடி சித்தர்கள் தவம் இருக்கும் இடம் இது இங்கு அகத்திய மைந்தன் திரு ஜானகிராமன் ஐயாவை குருநாதர் அகத்திய பெருமான் இவ்வுலகம் நன்மையுற புனித பயணம் செய்வித்து வாக்குகள் நல்கினார் இந்த ஸ்தலம் பற்றிய தகவல்கள் ஆதி கதிர்காமம் என்று சித்தர்களால் பூஜிக்கப்படும் கபில வனமாகிய கெபிலித்தை முருகப்பெருமான் இலங்கையில் தவமையற்றி சக்திகளை பெற்று சமாதியாகி காலம் காலமாக சித்தர்கள் பாதுகாத்து வரும் அபூர்வ சித்த வனம் கெபிலித்தை கெபிலித்தை என்று அழைக்கப்படும் கெபிலித்தை மகா சித்தர்கள் வனம் யாழ சரணாலயம் மோனராகலை மாவட்டம் இலங்கை கபிலிதா தீனா முருகன் டெம்பிள் யாலா போரேஸ்ட் மோனராகாலா டிஸ்ட்ரிக்ட் சிலாங்கா இது யாழ வனவிலங்குகள் சரணாலயத்தின் மத்தியில் கும்புக்கன் கும்பகர்ணன் ஆற்றின் தென்கரையில் மிகப்பண்டைய காலத்தில் முருகனுக்காக உருவான திறந்தவழி மரக்கோவில் இங்குதான் முருகப்பெருமான் ஆதியில் தவமையற்றி சக்திகளை பெற்றதாக வரலாறு சொல்கிறது பின்னர் முருகன் கதிர்காமத்தில் சூரசம்ஹாரத்தை முடித்த பின் தனது தங்க வேலை எரிந்ததாகவும் அந்த வேல் ஓர் புளிய மரத்தில் வீழ்ந்ததாகவும் அப்புளிய மரத்தின் கீழ் ஆதிவேடர்கள் முருகனின் வேலை வைத்து வழிபட்டு வந்த இடம் கட்டிடங்கள் இல்லாத பூசாரி இல்லாத நிகோம் சக்தி வாய்ந்த கோவில் இது பன்னிரண்டு சிற்றாறுகளை கடந்து முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் பிராத்தர் வண்டியில் மிக கடினமாக பயணம் செய்து இவ் சிற்றர்கள் வனத்தை அடைய முடியும் இன்றும் யானைகள் ரூபத்தில் தேவர்கள் சித்தர்கள் வந்து இன்று முருகனை இன்று வரைக்கள் முருகன் அருள் இருந்தால் மட்டும் இவை சாத்தியம் ஆதியில் கதிர்காமத்தில் போகர் பெருமான் வைத்து பூஜை செய்து காணாமல் போன நவாக்கரி எந்திரம் நபாஷானவேல் இங்குதான் இருப்பதாக பலரால் நம்பப்படுகிறது இந்த இடத்தை இன்றும் ஆதி கதிர்காமம் என்றே பழைய சிங்கள நூல்கள் மகாவம்ச நூல்கள் குறிப்பிடுகிறது கபிலவனம் முருகனின் குடியிருப்பு என்று பல பழைய நூல்களில் கூறப்படுகிறது எனவே கபிலவனம் ஒரு பெரிய தெய்வீக சக்தியின் தளம் என்று நம்பப்படுகிறது அங்கு மக்கள் விரதம் இருந்து தினமும் செல்கிறார்கள் பண்டைய செவிவழி கதையின்படி ஒரு மழை நாளில் அனைத்து சக்திகளையும் இந்த பூமியில் இந்த இடத்தில் ஒரு புலி மரத்தின் சிங்கள மொழியில் சியாம்பலா மரம் கீழ் இறக்கி கோடி சித்தர்களுக்கும் தவத்தை கற்றுக் கொடுத்தார் அதில் இருந்து சியம்பலவா தேவலாயா என்று பெயர் வந்தது முருகப்பெருமான் இந்த புனித நிலத்தில் வசித்து சமாதி நிலையில் தியானிக்கிறார் என்று அனைத்து நூல்களும் சொல்கிறது எனினும் இங்கு முருகப்பெருமான் தனது ஒளித்தேகத்தோடு கபில முனிவருக்கு காட்சி கொடுத்ததால்தான் இந்த வனத்திற்கு கபில வனம் என்ற பெயர் வந்ததாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன இங்கு முருகப்பெருமான் ஒளித்தேகத்தோடு நவ்கோடி சித்தர்களோடு நிஷ்டையில் அருள் புரிகிறார் என்றும் போகர் கதிர்காமத்தில் வணங்கிய நப்பாசான நவாக்சரி எந்திரம் மற்றும் முருகப்பெருமானின் வேல் ஆபரணங்கள் போன்ற பொருட்கள் அனைத்தும் இங்கு எங்கோதான் மறைக்கப்பட்டுள்ளதாகவும் பல நூல்களில் உள்ளது எனவே இன்று யாரும் வேடிக்கைக்காக கபிலவனம் செல்லக்கூடாது என்பது மிகவும் அறிவுறுத்தப்படுகிறது அது கண்டிப்பாக ஒரு புனித பயணம் இந்த புனித இடத்தை பார்வையிட திட்டமிட்டால் நாம் ஒரு தூய்மையான சாதகனாக மாற வேண்டும் பயணத்திற்கு குறைந்தபட்சம் இருபத்தொன்று நாட்களுக்கு முன்பு தீய பழக்கங்கள் தவிர்த்து பிரம்மச்சரியம் மேற்கொண்டு கடுமையான விரதம் மேற்கொள்ள வேண்டும் கபிலவனத்தில் ஆன்மீக சக்திகளின் காரணமாக இந்த நடைமுறைகளுக்கு கீழ்ப்படியாதவர்கள் வீடு திரும்பும் வழியில் பல தடைகளை எதிர்கொள்வார்கள் மேலும் இங்கு உள்ள காவல் தெய்வமான கடவர் கலுபண்டா அப்பச்சி யானை வடிவில் வந்து விரதத்தை ஒழுங்காக மேற்கொள்ளாதவர்களை புனித புளிய தரிசனம் செய்ய முடியாமல் விரட்டி அடிப்பது பலமுறை முறை நிகழ்ந்துள்ளது கபிலவனம் யாலா தேசிய பூங்காவின் மையத்தில் அமைந்துள்ளது பிளாக்போர் மற்றும் கபில வனத்தை சியம்பலாவா தேவலாயா தரிசனம் செய்ய மூன்று முக்கிய வழிகள் உள்ளன இருப்பினும் இந்த வழிகள் அனைத்தும் யால உள்ளது எனவே இது யாருக்கும் எளிதான சவாரி அல்ல மிகவும் கடினமான இந்த இயக்கிக்கு வின் ஸ்னாக்ஷெல்ட் பைலிப் ஜாக் கூடுதல் எரிபொருள் போன்ற பாகங்கள் கொண்ட நான்கு சக்கர வாகனம் தேவைப்படுகிறது ஆனால் நான்கு சக்கர இயக்கி மற்றும் இயந்திரத் திறன் கொண்ட அனுபவமிக்க இயக்கி தேவை நீங்கள் ஒரு காட்டின் நடுவில் இருப்பதால் தங்குவதற்கு ஓய்வு இடங்கள் இருக்காது எனவே உங்கள் முகாம் உபகரணங்கள் மற்றும் ஏராளமான குடிநீரை உங்களுடன் எடுத்துச் செல்ல மறக்காதீர்கள் கபில வனத்திற்கான காட்டுப் வழிகள் பாதை ஒன்று குமன குடா கபிலித்த அடாக்கும்புகா கால் அமுனா கபிலவனம் புலித புளிய மரம் முருகன் ஆலயம் பாதை இரண்டு எலா தொகுதி இரண்டு குறுக்கு கும்புகன் அடா கும்புகா கால் அமுனா கபிலவனம் மரம் முருகன் ஆலயம் ஆலயம்லா கோடரினா ஐந்து கனுவா ஐந்தாவது இடுகை கோட்டியகலா கோகாஸ் அனடியா சாலை அல்லது கம்மல் சாலை கபிலவனம் புலித மரம் முருகன் ஆலயம் கோட்டியாகலத்திலிருந்து கபிலவனம் வரை முப்பத்தொன்று கிலோமீட்டர் இந்த வழிகள் பயணம் செய்வதற்கு மிகவும் கடினம் நான்கு வேல் ஜீப்கள் பெரிய பிராக்கர்கள் போன்ற வாகனங்கள் அறிவுறுத்தப்படுகின்றன மேலும் நான்கு நான்கு ஓட்டுநர் கரங்களுடன் நான்கு எக்ஸ் நான்கு மீட்பு பாகங்கள் தேவை நம்பகமான வென்றாட்சிக்கு ஐலிட் ஜாக்ஸ் கூடுதல் எரிபொருள் சுவடி ஓதும் மைந்தனின் ஒரு கடினமான பயணம் அடியவர்கள் பார்வைக்கு கயிற்றை பிடித்துக் கொண்டே அபாயகரமான ஆற்றை கடப்பதை நன்கு பாருங்கள் குருவே சரணம் குருவே சரணம் இணையாட்கொண்ட மாமுனி சரணம் கருவே பிணை கருவே பிணை மறுபருவி அறுக்கும் மாமருந்தே சரணம் இடதலை பிங்கலை இடையே நடமிடும் சிவமைந்தனே சரணம் உந்தன் தனை துடியென தந்தனை அமிதன நாளும் வளர்த்தனை அருளினை தருவாய் அரத்தினை முகிலாய் மனத்தினை பொதித்த மாமுனியே சரணும்